இது எப்படி அப்ளை பண்ணுறதுமா இது வந்துட்டு நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துகிட்டு இப்படி ஃபுல்லாக க சுற்றி தடவணும் கை வலின்னு வச்சுக்கோங்களேன் இது ஃபுல்லாகவே வந்து தடவினீங்கன்னா அது வந்து சரியாயிடும் சொல்லலாம் எனக்கெல்லாம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷமெல்லாம் வழி இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த ஆயில் எத்தனை நாளைக்குள்ள அவங்கள குணப்படுத்தும் மூணு நாள் தான் ஏன் தேவைப்படணும் மூணு நாளா ஆமாம் மூணு நாள் தான் இல்லைம்மா அவங்களுக்கு பல வருஷமாக வலி இருக்கு இல்லை பல வருஷம் வழி இருந்தால் கூட மூணு நாள் தான் நம்மளுக்கு தேவைப்படும் மூணு நாளைக்கு அதுக்கு மேலே தேவையே இல்லை அற்புதமான எக்ஸ்டர்னல் யூஸ் வெளியே பயன்படுத்துகிற ஒரு அற்புதமான ஹாயில் வந்து ஓமியோபதி டாக்டர் கண்டுபிடிச்சிருக்காங்க டாக்டர் கிடைக்கல ஆனால் அவருடைய தாயார் இருக்காங்க இது எப்படி கண்டுபிடிச்சாங்க எத்தனை வருஷம் வழியாக இருந்தாலையும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வழியாக இருந்தாலையும் எக்ஸாம்பிள் இந்த புடக்கல்தலி மூட்டு வலி முதுகு வலி எல் ஃபோர் பிரச்சனை எல் ஃபைவ் பிரச்சனை டிஸ்க் கம்ப்ளைண்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கனாக்க பாதத்தில் எரிச்சல் பாதத்தில் வலி அதுக்கப்புறம் கை கால்லாம் வலி முட்டிக்கு முட்டி வலிக்குது ஜெவ்வு தேய்மானமாக இருக்குது ஜெவ்வு கிழிஞ்சிருக்கு மூட்டு தேய்மானமாக இருக்குது மூட்டு பார்த்திங்கனாக்க உறஞ்சி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வலி ரொம்ப அதிகமாக இருக்குது இடுப்பெல்லாம் ரொம்ப நிற்கக்கூட முடியல அவ்வளோ வழியாக இருக்குது உடம்பெல்லாம் வழியாக இருக்குது இப்படி எத்தனை வருஷம் வழியாக இருந்தாலும் எப்படிப்பட்ட வழியாக இருந்தாலும் எவ்வளோ கடுமையான வழியாக இருந்தாலும் அந்த வலி ரொம்ப அவஸ்தையான வழி இருந்தாலும் இந்த ஹாயில் மூணு நாள் இருந்து ஏழு நாளைக்குள்ளே தடவைனாக்க சுத்தமாகவே சரியப்போதுன்னு சொல்கிறாங்க இது எப்படி சாத்தியன்றது அவங்க மகிட்ட கேட்கலாம் அம்மா வணக்கம்மா எப்படிமா இருக்கீங்க ஆ நல்லா இருக்கேன் எப்படி இருக்கு நல்லா இருக்கேன் மகிழ்ச்சியாக இருக்கம்மா ஆமாம் உங்களுடைய ஆயில் நீங்கள் கண்டுபிடிச்சது உங்களுடைய மகன் கண்டுபிடிச்ச ஆயில் இது என்னென்ன பிரச்சனைகளை சரி பண்ணும் இது வந்து உடம்புல இருக்க எல்லா வழியும் சரியாயிடும் சார் ஆக்சுவலாக எல்லா வழி எங்கே வலி இருந்தாலும் சரி உங்களுக்கு தலையில இருந்து கால் வெள்ளம் எந்த இடத்துல பெயின் இருந்தாலும் இதை அப்ளை பண்ண உடனே சரியாயிடும் இது எப்படி அப்ளை பண்றதுமா இது வந்துட்டு நீங்க எண்ணெய் கொஞ்சம் எடுத்துட்டு இப்படி ஃபுல்லா சுத்தி தடவணும் கை வலின்னு வச்சுக்கோங்களேன் இது ஃபுல்லாவே வந்து தடவினீங்கன்னா அது வந்து சரியாயிடும் சார் ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஓ த்ரீ டைம்ஸ் தடவலாம் இப்போ வந்து நம்மளுக்கு டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நைட்டு தடணுனா கூட போதும் இப்போ நைட்டு நைட்டு தடவிட்டு காலையில் ஏன்னா அது சரியாயிடும் சரியாகும் இப்போ பெண்களுக்கு பெரும்பாலும் நீங்கள் பெண்மணியாக இருக்கிறதுனால உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் பெண்களாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டு வேலைகள் இல்லைன்னா கம்பெனி வேலைகள் ஆஃபீஸ் வேலைகள் அப்புறம் ஐடி கம்பெனியில் இது மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க உக்காந்துகிட்டே வேலை பண்ணுறாங்க இல்லை நடந்துகிட்டே வேலை பண்ணுறாங்க அதே மாதிரி நிறைய கம்ப இது கடைங்களில் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நெகைக்கடை அதுக்கப்புறம் துணி கடைலாம் நின்றுட்டே இருக்காங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த மூட்டு வலி இடுப்பு வலி அதிகமாக இருக்கும் அவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா சொல்லவே முடியாது டெய்லியும் ஒரு சில இடம் பெயின் கலர் போட்டு தான் தூங்குறாங்க

வீட்ல செய்யற வேலை மட்டும் இல்லாம வெளியே போய் பெண்கள் போய் நிறைய ஒர்க் பண்ணிட்டு வராங்க அப்ப ரெண்டு வேலை ஆயிடுது அவங்களுக்கு ஆக்சுவலா சொன்னா அந்த மாதிரி பெண்கள்லாம் வந்துட்டு இப்போ நைட்டு வந்து தடவிட்டு காலையில ஃப்ரெஷ் ஆயிடுவாங்க அவ்வளோதான் நைட் வந்து அப்ளை பண்ணிட்டு படுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலையில போது நல்லா ஃப்ரெஷ்ஷா புத்துணர்ச்சியா எழுந்துப்பாங்க அந்த மாதிரி இருக்கும் அந்த அளவுக்கு அந்த வழி போயிடுவோம் ஆமா சரி இப்போ பெரும்பாலும் ஆண்களை எடுத்துப்போம் ஆண்கள் பார்த்தீங்கன்னாக்க நிறைய இடத்துல சைக்கிள் ஓட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க வண்டி ஓட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க ரிக்ஸா இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க ஆட்டோ ஓட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க கார் ஓட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க கம்பெனி வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க பெரிய பெரிய அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நின்றுட்டே வேலை செய்கிறாங்க உக்காந்துட்டு வேலை செய்கிறாங்க சுமை தூக்குறாங்க நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க இதனால் பழச்சினா நிறைய அலைச்சல் அதனால் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வலி மூட்டு வலி முதுகு வலி கைகளெலாம் வலின்றாங்க பல வருஷமா வழின்றாங்க அவங்களும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சில டாக்டர் சஜஷன் படி மாத்திரை போடுறாங்க ஒரு சிலர் மெடிக்கல் மாத்திரை வாங்கி போட்டுக்கிறாங்க அப்படிப்பட்டவங்களுக்கு இது எத்தனை நாளில் கேட்கும்

இந்த ஆயில் பார்த்தீங்கன்னாக்க பெரும்பாலும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த கொடக்கலத்து வழின்னு சொல்லுவாங்க இது எத்தனை நாள் இப்போ வந்து கழுத்து வலி எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களா இப்ப நைட் நீங்க அப்ளை பண்ணிட்டீங்கன்னாவே காலையிலே வலி இருக்காது ரொம்ப இருக்கு அதாவது வந்து தாங்கவே முடியல அப்படின்றா கூட ஒரு நாள் தடுனாவே சரியாயிடும் சார் ஆக்சுவலா ஒரே நாள் ஒரு நாள் தடுனாவே சரியாயிடும் நம்ம வந்துட்டு மூணு நாள் எதுக்கு தடவை சொல்லணும்னா சரி அந்த வலி கொஞ்சம் இப்போ ஒரு பிப்டி போயிட்டாவே நம்ம வந்து ஃப்ரெஷ் ஆயிடுவோம் இல்லைங்களா சரி முழுமையா போகணுன்றதுக்கோசம் தான் மூணு நாள் சொல்றது வேற ஒண்ணும் இல்லை ஓ அப்போ ஒரே நாள்ல சரியா போகுது ஆமா ஆனா இருந்தாலும் மூணு நாள் சொல்றீங்க ஆமா சூப்பர் சூப்பர் இப்போ லாஸ்ட்டில் நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன் என்னன்னா இந்த ஆஸ்துமா விசிங் சைனஸ் பிரச்சனை தைராய்டு பிரச்சனை பெண்களுக்கு கர்ப்பிப்பை பிரச்சனை அப்புறமா பார்த்திங்கனாக்க பிபி இருக்குது சுகர் இருக்குது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது கிட்னி ப்ராப்ளம் இருக்குது லிவர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்களுக்கு மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கிறாங்க ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க கொடுமையான வழிகள் இருக்கும் ரொம்ப தாங்க முடியாத வழிகள் அவங்களுக்கு யூஸ் சைடு சைட் எஃபெக்ட்லாம் எதுவும் வராது ஐயா இது வந்துட்டு நம்மளுக்கு மேல் பூச்சி தான் வந்து தடுறாங்க மேல் பூச்சி தான் கொடுத்துருக்காங்க அதான் சொல்றேன் தலையில இருந்து கால் வலியில எங்க வலி இருந்தாலும் சார் அப்ளை பண்ணலாம் அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது நம்ம மேல பூச போறோம் இல்லைங்களா அதனால வந்து ஒரு தொந்தரவும் வராது அவங்களுக்கு சிறையிடும் ஆக்சுவலா வந்துட்டு வலி வந்து போறதே மறந்துட்டு திருப்பி வந்து அவங்க இருப்பாங்க இந்த மாதிரி ஓ வலி வந்துட்டு மறந்துடுவாங்க ஆமா மறந்துடுவாங்க இந்த ஆளு ஆயில் அப்ளை பண்ணி தான் இந்த வலி போச்சுன்னே மறக்கவே மறந்துடுவாங்க அவங்க அந்த மாதிரி சூப்பர்மா இப்போ சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க அவங்க ஒரு இடத்துல விழுந்துடுறாங்க விளையாடும் போது விழுந்துடுறாங்க கை கால் சுழிக்குது வலிக்குது சுழிக்குது அப்படின்றாங்களா சின்ன குழந்தைங்களும் யூஸ் பண்ணலாங்களா கண்டிப்பா கண்டிப்பா அஞ்சு அஞ்சு வயசுல இருந்து குழந்தைல இருந்து ஏன்னா வலி இருக்குன்னு சொல்ற குழந்தைல இருந்து யூஸ் பண்ணலாம் அவங்களுக்கு அந்த உணர்வு இருக்கு அம்மா நான் போய் என்ன வலி இருக்குமா எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு அந்த மாதிரி சொல்ற அளவுக்கு குழந்தைங்க இருந்தா கூட நம்ம வந்து தாடலாம் தடவலாம் பிரச்சனை இல்லை ஓகே ஓகே சூப்பர்மா ஹோமியோபதி டாக்டருடைய தாயார் பார்த்தீங்கன்னா கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்த்துருப்பீங்க எத்தனை வருஷம் வலி இருந்தாலும் அது எவ்வளோ வலி இருந்தாலும் அதிகபட்சம் இருபது வருஷம் தான் கூட இருபது வருஷம் தான் சரியா போகும் நீங்க தடை பாருங்க மிராக்கள் மாதிரி சரியாயிடும் எப்படி மேஜிக் வந்து எப்படி போச்சு இந்த வழி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிரமிப்பா இருக்கும் ஓ அந்த அளவுக்கு வந்துட்டு இது வந்து வேலை செய்யும் ஆமா இப்ப இதெல்லாம் வந்து நம்ம குடுக்கறோம்னு வச்சுக்கோங்களேன் இப்ப வந்து பேஷண்ட் வந்து வாங்கிட்டு போறாங்கன்னா அவங்க வந்துட்டு இவ்வளவு நல்ல மருந்து எப்படி இருக்கீங்க டாக்டர் கண்டுபிடிச்சீங்க டாக்டர் வந்து கேட்டுட்டே போறாங்க நிறைய பேர் வந்து ஏன்னா அவர் வந்துட்டு எப்படி டாக்டர் நீங்க பண்ணீங்க ஏன்னா எனக்கு வந்து எவ்வளோ இப்போ ட்ரீட்மெண்ட் போயிருக்கேன் அதெல்லாம் வந்து இருந்தே இல்லை உங்கள் வந்து ஒரு நாள் தான் போட்டேன் எப்படி உங்களுக்கு இந்த அளவுக்கு போச்சு அப்படின்ற அளவுக்கு வந்து கேட்குறாங்க அந்த மாதிரி சூப்பர் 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 நேரில் பார்த்தீங்கன்னாக்க எத்தனை வருஷம் வழியாக இருந்தாலும் சரி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் வழியாக இருந்தாலும் அம்மா சொல்கிறாங்க மூணு நாளில் தடவைங்கன்னா போதும் அப்படின்றாங்க மூணு நாள் அதிகபட்சம் வலி சுத்தமாக போகலன்றவங்களுக்கும் வலி அதிகமாக இருக்கணும் ஏழு நாள் தடவை சுத்தமாகவே சரியாக போகுது அதுக்கப்புறம் லாங் லைஃப் அந்த வழி வர்றதில்லை கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட அந்த வழி வராது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான முறாக்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையால் தயாரிக்கப்பட்ட ஒரு காம்பினேஷன் தான் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய ஓமியோபதி மடிஷனை கலந்துருக்காங்க அதே சமயத்தில் இதை கண்டுபிடிச்ச தாயருடைய மகனுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் கண்டிப்பாக அவருக்கு நன்றி சொல்ல சொல்லிவிடுங்க இது மாதிரி நிறைய விஷயங்களை கண்டிப்பாக கண்டுபிடிங்க ஒவ்வொரு வீட்லேயும் எப்படி தைலம் அத்தியாவசியமான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருக்கீங்களோ அது போல் இந்த ஏஞ்சல் ஆர்த்தோகேர் ஹாயிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பா தேவை தேவைப்படும் ஏன்னா யாரோ ஒரு வீட்டில் ஒருத்தர் கண்டிப்பா எல்லா வழியாலும் அவசைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கு இந்த ஹாயில் பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பிரசாதமா இருக்கும் ஏன்னா நான் உடனே இடத்த உடனே பார்த்தீங்கன்னா மீடியாவில் இந்த இதை வாங்குங்க இது நல்லா இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா சொல்லவே மாட்டேன் ஒரு சிலர் கொடுத்து பார்ப்பேன் கொடுத்து பார்த்து அது ரிசல்ட் வந்த பின்னாடி தான் சொல்லுவேன் அது மாதிரி என் அம்மா எனக்கு பார்த்தீங்கன்னாக்க ஐயாவும் சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது பாட்டில் அமிச்சாங்க அதுக்கு நான் ஒரு ஐம்பது பேருக்கு மேலே கொடுத்துருப்பேன் அதில் ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் கொடுத்துருப்பேன் அவங்க எல்லாரும் சொன்ன தகவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது இப்போ நான் மாடிபடி ஏறுறேன் இறங்குறேன் நல்லா வாக்கிங் போடுறேன் நல்லா உக்கார்கிறேன் எழுறேன் சப்பளங்கால போட்டு உக்காந்து சாப்பிட்றேன் அப்படின்ற சொல்கிற அளவுக்கு இந்த மருந்து வேலை செஞ்சதுனால தான் நான் மீடியா முன்னாடி உங்கள்கிட்ட சொல்கிறேன் அதனால் என்னால் ஒரு கான்ஃபிடென்ட்டாக தைரியமாக சொல்ல முடியும் இதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி பாருங்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் எப்படி தைலம் அத்தியாவசியமான பொருளாக இருக்குதோ அதே மாதிரி இந்த ஆயிலும் அத்தியாவசியமான பொருள் வாங்கி வச்சுக்கோங்க நிச்சயமாகவே எல்லா வழியிலிருந்தும் நீங்கள் முழுமையாக விடுதலாகி சந்தோஷமாக இருப்பீங்க இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க மீண்டும் இன்னொரு அறிமையானு பதிவு சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கம்